ஓம் ஸ்ரீ சாய்ராம். 1970வது வருஷம் திரு வைத்தியநாதன் சாய்ராம் அவர்கள் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். திரு வைத்தியநாதன் அவர்கள் பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில ஜெனரல் மேனேஜரா வேலை பார்த்தவர். அவர் சத்யசாய் பாபாவுடைய தீவிர பக்தர். அவர் வேலை பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்துல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதாவது இந்த தொழிற்சாலையில இருந்து 100 ரயில் பெட்டிகள் ஜப்பானுக்கு அனுப்பி வைக்கப்படணும். அதாவது குறுகிய கால இடைவெளிக்குள்ள அதெல்லாம் செஞ்சு அனுப்பி வைக்கணும். இப்படி ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தம் போட்டதுக்கு பின்னாடி திடீர்னு இவங்களுடைய தொழிற்சாலையில வேலை நிறுத்த போராட்டம் வந்ததுனால இந்த பெட்டிகள் எல்லாம் செய்யக்கூடிய காலம் தாமதம் ஆயிடுச்சு. அப்போ இதனால வளர்ந்து வரக்கூடிய நாடான இந்த ஜப்பானுக்கு நம்ம இந்தியால இருந்து போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் காலதாமதமானாலோ ரத்து ஆனாலோ இது பெரிய மான குறைபாடு ஆயிரும்ன்ற ஒரு பெரிய வருத்தம் அவருக்குள்ள இருந்தது. அதனால அந்த மன உளைச்சல் தாங்க முடியாம அவருடைய தெய்வமான சத்யசாய் இறைவனை பாக்குறதுக்காக அவர் புட்டபர்த்தி போயிருந்தார். அப்போ அங்க போய் தன் மனசுல இத்தனை வேதனைகளையும் வச்சுட்டு சுவாமியை பார்க்க அவர் அமர்ந்திருந்தார். அப்படி அவர் அமர்ந்திருக்கும் போது சுவாமி நேரா அவர் பக்கத்துல வந்து, பங்காரு கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். 100 ரயில் பெட்டிகள் எப்ப செஞ்சு முடியுதோ அப்பதான் அந்த கப்பல் வந்து அதை ஏத்திட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி நகர்ந்து போயிட்டாங்க. தான் மனசுல இருக்கிற வேதனை ஒரு தாய்க்கு தெரியாதா? சத்யசாயி பக்தர்களுக்கு சத்யசாயி இறைவன் தான் தாயும் தந்தையும் ஆவார். அவருக்கு இந்த வார்த்தை போதாதா? உடனே நம்பிக்கையோட கிளம்பி ஊருக்கு வந்தார். தன்னுடைய தொழிற்சாலைக்கு போனார். 100 ரயில் பெட்டிகளும் செய்யக்கூடிய வேலைகளை, அதாவது தயார் பண்ணக்கூடிய வேலைகளை முழு மும்முரமா செஞ்சாங்க. செஞ்சு முடிச்சாச்சு. கப்பல் வந்தது. 100 ரயில் பெட்டிகளையும் ஏத்தி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த காலதாமதமான அந்த காலத்துல ரயில் பெட்டிகளை ஏத்திட்டு போற கப்பல் எங்க இருந்தது அப்படின்னா, கடல்ல ஒரு சீற்றம் வந்ததுனால அதுவும் தாமதமா வந்து சேர்ந்திருக்கு. அப்போ கடவுள் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை நமக்கு கண்டிப்பா வேணும். அப்போ இங்க என்னன்னா, பஞ்சபூதங்களும் இறைவனின் ஆணைப்படிதான் நடக்கும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த விஷயத்தை இங்க நிரூபிக்கிறாங்க. அதோட சேர்ந்து சத்யசாய் இறைவன் தன்னுடைய பக்தர்களின் நம்பிக்கையை என்னைக்குமே கைவிடுறது இல்லை அப்படின்ற ஒரு செய்தியையும் இதன் வாயிலாக நம்ம எல்லாருக்குமே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜெய் சாய்ராம்.